ஆங்கிலம் தமிழ் ரெண்டுத்திலையும் சொல்றேன்.
இங்கிலீஷ்.
இல்ல கொஞ்சம்.
மேடம், நீங்க என்ன சொல்றீங்களோ அதை கேட்குறோம்.
ஆமா, இல்ல இல்ல இல்ல.
ஓகே ஓகே ஓகே, வா, நீ வா தல, வா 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 வா, வேண்டாம் வேண்டாம், வந்து வாங்க வாங்க. செந்தில் வா.
ரெடியா?
செந்தில் பின்னாடி வா செந்தில். தெளிவா வா, ஏய் வா.
என்னை குடும்பம் போல் பாதுகாத்த என்னுடைய நண்பர்களுக்கு நன்றி.
சார் கொஞ்சம் சீக்கிரமா.
சார் ரெடி சார். நான் உங்க என்னை வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். என்னை குடும்பம் போல் பாதுகாத்த நண்பர்களுக்கு நன்றி. என்னுடைய வழக்கறிஞர்களுக்கு நன்றி. அரசியல் வித்தியாசம் பாராமல் எனக்காக ஆதரவு தந்த அனைத்து தலைவர்களுக்கும் நன்றி. என்னை உயிருக்கு உயிராக நேசிக்கும் தமிழக மக்களுக்கு நன்றி. ஆந்திரா தெலுங்கானா மக்களுக்கு மிகப்பெரிய மனம் மிகுந்த நன்றி. புழல் சிறையில் என்னை நன்றாக நடத்திய அனைவருக்கும் நன்றி. எல்லாவற்றுக்கும் மேலாக சிறு குரலாக இருந்த என்னை சீரும் புயலாக மாற்றிய அனைவருக்கும் மிகப்பெரிய நன்றி.
மேடம், உங்களுக்கு உள்ள தூக்கம் வரலன்னு சொன்னாங்க.
I would like to express my heartfelt thanks to my friends who are my family. I would like to thank my legal team. I would like to thank every political voice that rang in favor of me. I would like to thank all the public who wrote in social media for me. I would like to thank the people of Tamil Nadu for their stringent and solid love and support to me. More than all of them, నా కుటుంబ సభ్యులుగా ఉన్న తెలంగాణ, ఆంధ్ర జనాలకి నేను నా మనస్ఫూర్తిగా కృతజ్ఞతలు చెప్పుకుంటున్నాను. And last but not the least, they say that you make a mountain out of a molehill. I went in as a molehill, I come out as a mountain, and they know who did that, and I thank them for that.
Thank you.
15க்கு ஹைதராபாத்ல அவங்க வீட்டில் வச்சு அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ 17ஆம் தேதி அவங்களை வந்து ரிமாண்ட் பண்ணாங்க. ஸோ அன்னைக்கே நாங்கள் வந்து பெயில் எதிர் கேட்டோம், பெயில் கிடைக்கல. ஸோ அதை தொடர்ந்து வந்து அதுக்கு மறுநாள் வந்து நாங்கள் என்ன பண்ணுறோம்னா 14வது குற்றவியல் நீதிமன்ற நீதிபதி முன்பு பெட்டிஷனை வந்து ஃபைல் பண்ணுறோம். அதை தொடர்ந்து நேற்று 20ஆம் தேதி ஹியரிங் வந்தது. பிணைக்கான ஆர்குமெண்ட்ஸ் வச்சோம். எங்கள் தரப்பு நியாயத்தை நாங்கள் எடுத்து சொன்னோம். அதற்கு வந்து கவர்மெண்ட் சைடில் எதிர்ப்பு இருந்துச்சு.
அதை தொடர்ந்து கம்ப்ளைனண்ட்டும் இன்டர்வீனர் பெட்டிஷன் போட்டு அவங்க தரப்பு விளக்கத்தை வந்து சொன்னாங்க. இருந்தாலும் மாண்புமிகு நீதியரசர் அவர்கள் வந்து கனிவு கூர்ந்து எங்களோட நியாயத்தை கேட்டு எங்களுக்கான நீதியை வழங்கியிருக்காங்க. அதை தொடர்ந்து இன்னைக்கு நாங்கள் வந்து ஷூரிட்டி கொடுத்தோம். 2 ஷூரிட்டி. ஒன்று அவங்க குடும்பம் சார்பாக கொடுத்தாங்க, இன்னொன்று வந்து பிராமணர் சங்கத்திலிருந்து வந்து கொடுத்தாங்க. ஸோ அதை தொடர்ந்து நாங்கள் இப்போ பெயில் பாண்டை வந்து இன்னைக்கு புழல் சிறையில் சப்மிட் பண்ணி இப்போ மேடம் வெளியில் வந்திருக்காங்க.
நேற்று காவல்துறை சார்பாக ஆட்சேபனை தெரிவிக்கல அப்படின்னு சொன்னாங்க. பட் நீங்க வந்து இப்ப ஆட்சேபனை
இல்ல பிபி
இல்லை, நேற்றைக்கு வந்து காவல்துறை சார்பில் என்ன சொன்னாங்கன்னா, குற்றம் செய்யாமல் நாங்கள் வந்து எஃப்ஐஆர் போடலை அப்படிங்கிறத தான் அவங்க முன்னெடுத்தாங்க.
தெரிவிச்சதா சொன்னாங்க.
பட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெண்ணை வந்து இவ்வளோ சீக்கிரம் இந்த குற்றத்துக்காக அவங்க போட்ட செக்ஷன்ஸ்க்கு இந்த பெண்ணை வந்து இவ்வளோ சீக்கிரம் அரெஸ்ட் பண்ண வேண்டிய நோக்கம் இல்லை. நோக்கம் என்னன்னு எங்களுக்கு தெரியல. ஏன்னா ஒரு பெண் வந்து அப்ஸ்காண்டிங்னு சொன்னாங்க, ஆனால் அதை அவங்கள வந்து அவங்க வீட்டில் வச்சு தான் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதிலிருந்து தெளிவாக தெரியுது நம்ம தரப்பில் வந்து நியாயம் இருக்குது அப்படிங்கிறது. ஸோ கம்ப்ளைனண்ட் சைடும் அப்ஜெக்ஷன் வச்சாங்க, அதை வந்து நீதிபதி வந்து ஏற்கலை. அதை தொடர்ந்து நமக்கான நீதியை வந்து மேடம்கான நீதியை வழங்கியிருக்காங்க. மேடம் இன்னைக்கு ரிலீஸ் ஆயிட்டாங்க. ஒத்துழைப்பு தந்த அனைவருக்கும் நன்றி.
இதுக்கு அடுத்து இன்னும் கேஸ் இருக்கு சார்? மொத்தம்
மொத்தம் 4ங்க.
4 கேஸ் இருக்கு. மத்த கேஸ்ல என்ன பண்ண போறோம்?
அது இனிமே தாங்க எங்க கவுன்சில், சீனியர் கவுன்சில் எல்லாரும் பேசிட்டு அதுக்கப்புறம் ஃபர்தர் நடவடிக்கையை நாங்கள் கண்டிப்பாக மீடியாவில் சொல்லுவோம்.
சரி.
Thank you, நன்றி.